Hello friends, praise the Lord. ஆதியாகமம் 12:1 நம்ம பார்க்குறோம். கர்த்தர் வந்து ஆபிரகாம் வந்து தன் தகப்பன் வீடு எல்லா காரியங்களும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்றாரு. கர்த்தர் வந்து ஆபிரகாமை தகப்பன் வீடு அவருடைய காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு வர சொன்னார். இன்னைக்கு நிறைய டைம் வந்து நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம குடும்பத்தில், அதாவது நம்ம பெற்றோர்களுக்கு என்ன அழைப்பு கர்த்தர் கொடுத்துருக்கிறாரோ, என்ன வேலை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரோ, அதே நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கண்டினியூ பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அதாவது வந்து தலைமுறை தலைமுறையாக அதே காரியத்தை செய்து வர்றது. ஆனால் கர்த்தரோட அழைப்பு ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமானது. நம்ம ஆபிரகாம் ஒரு வாழ்க்கையை நம்ம பார்க்குறோம்னா யோசுவா 24:2 பார்க்குறோம். ஆபிரகாமோட தகப்பனார் அவர் யாரு அப்படின்னா வந்து லைக் தேரா, அவர் யார் அப்படின்னா அந்நிய தெய்வத்தை அவர் வழிபட்டவர். இன்னொரு நிறைய காரியங்கள் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, அவர் வந்து அந்நிய தெய்வர்களின் சிலைகளை செய்கிறவரா இருக்கிறாரு. ஆபிரகாமும் அதே தொழிலை கண்டினியூ பண்ணி இருந்திருக்கலாம். ஆனா வசனம் என்ன போட்டிருக்குன்னா, யோசுவா 24:3 பார்க்கிறோம். கர்த்தர் வசனம் போட்டிருக்கு, கர்த்தர் சொல்றாரு, நான் ஆபிரகாம் அங்கிருந்து நான் எடுத்தேன் அப்படின்னு போட்டிருக்கு. முதல்ல நம்ம பார்த்தோம் ஆபிரகாம் வந்து கர்த்தர் சொல்றாரு போன்னு. ஆனா வசனம் இங்க என்ன போட்டிருக்குன்னா, நான் ஆபிரகாமை அந்த இடத்துல இருந்து எடுத்தேன். ஸோ சில காரியங்கள் கர்த்தர் வந்து நம் தகப்பனாருக்கோ இல்லை நம் பெற்றோர்களுக்கோ நம் முன்னோர்களுக்கோ வைத்திருக்கிற அதே அழைப்பை கர்த்தர் நமக்கு கொடுப்பது அல்ல. நம்ம அதை நினைச்சு மன வேதனைப்படக்கூடாது. ஏன்னா அப்படி மனவேதனைப்பட்ட ஒருத்தர் யாரு அப்படின்னா இவங்க சவுல் ராஜா. 1 சாமுவேல் 20:31 பார்க்கிறோம். சவுல் ராஜாவுக்கு வந்து ஒரே கோபம் என்ன அப்படின்னா, தன் மகனாகிய ஜோனத்தான் தான் அடுத்த ராஜாவா உட்காரணும். ஆனா அவருக்கு தெரியும் தாவீது தான் அடுத்த ராஜா. அதனால வந்து லைக் நம்ம இப்போ தாவீது உயிரோட இருந்தா நம்ம மகனால நம்மளுக்கு பின்பதாக ராஜாவாக ஆக முடியாதுங்கிறது சவுலுக்கு நல்லா தெரியும். அதனால சவுல் சொல்றான், கண்டிப்பா தாவீதை நான் கொல்லணும், அப்பதான் நீ எனக்கு அடுத்தது ராஜாவா வருவ அப்படிங்கிறது சவுலோட ஒரு ஆசை. ஆனா யோனத்தான் இதுல தெளிவா இருந்தாரு. 1 சாமுவேல் 23:17 பாக்குறோம். யோனத்தான் சொல்றாரு தாவீது கிட்ட, இதை பாரு தாவீது, நீ தான் அடுத்த ராஜாவா இருக்க போற, நான் உனக்கு ரெண்டாவதா இருந்துக்கிறேன் அப்படின்னு கர்த்தர் அந்த ஒரு மெச்சூரிட்டியை கொடுத்திருந்தாரு. தான் தகப்பனார் ராஜாவா இருந்தாலும் பையன் என்ன சொல்லல, நானும் ராஜாவா தான் இருப்பேன்னு நிக்கல. அவன் சொல்றான், இல்ல நான் ரெண்டாவது இடத்துல கூட இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா அந்த தாழ்மை யோனத்தான்ட்ட இருந்துச்சு. இன்னைக்கு நம்மளும் ஒருவேளை நம்ம பெற்றோர்களோட அழைப்பு வந்து ரொம்ப மேன்மையான பெரிய அழைப்பாக கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு அதோட ஒரு படி குறைவான அழைப்பாக கூட கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் யார் யாருக்கு என்னென்ன அழைப்போ நம்ம அதை பூர்த்தி செய்ய பழகணும். நம்ம வந்து இன்னொரு காரியம் பார்க்கலாம். யாத்திராகமம் 1:22 பார்க்குறோம். மோசே பிறக்கும் போதே வந்து ஒரு ஆவணம் பிறப்பிக்கப்பட்டுருச்சு, எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்னு போடணும் அப்படின்னு. ஸோ மோசே பிறக்கும் போதே ஒரு அடிமைத்தனத்தின் வாழ்க்கையில தான் பிறந்தான். இப்போ மோசே அடிமைத்தனத்தின் வாழ்க்கையில பிறந்ததுனாலேயோ மோசே கடைசி வரைக்கும் அடிமையா இல்லை. ஏன்னா அவர் அடிமையிலிருந்து யாத்திராகமம் 3:10 போட்டிருக்கு, இஸ்ரேலை ரட்சிக்கும் ரட்சகராய் கர்த்தர் அவர் என்ன பண்ணாரு, மாத்தினாரு. அவரோட பெற்றோர், மோசேயோட பெற்றோர்கள் எல்லாம் அடிமைகளாக தான் இருந்தாங்க. அதற்காக மோசே அடிமையா இல்லை. கர்த்தர் ராஜா வீட்டுக்கு கொண்டு போய் அவர் இஸ்ரேலை காக்கும் ரட்சகராய் கர்த்தர் மாற்றினாரு. நம்ம இன்னொரு காரியம் பார்க்கலாம். ஆதியாகமம் 46:32 பார்க்கிறோம்.
யோசேப்போட தகப்பனார் அவங்க சொல்லும் போது சொல்லுவாங்க, என்னோட பெற்றோர்கள் நாங்க எல்லாருமே என்னன்னா வந்து ஆடு மேய்க்கிறவங்க அப்படிம்பாங்க. ஆனா அதே இது நீங்க வந்து ஆதியாகமம் 41:41 பாக்குறோம். யோசேப்பு வந்து இப்போ அந்த எகிப்துக்கே வந்து மந்திரி ஆயிட்டாரு. அப்படி இருக்கும்போது யோசிக்கலாம்ல, இப்போ எல்லாம் போய் யோசிச்சுட்டு போய் கேட்கலாம், யோசேப்பு என்னது இது, ஆபிரகாம், ஈசாக்கு, உங்க அப்பா யாக்கோபு எல்லாரும் ஆடு மேய்ச்சவங்க, நீ மட்டும் என்னப்பா போய் மந்திரியா உட்கார்ந்துருக்க? இல்ல, அவரோட அழைப்பு அது. ஒவ்வொருத்தருடைய அழைப்பு வெவ்வேறுபட்டது. நம்ம ஒருத்தருடைய அழைப்பை நம்ம பெற்றோர்களோட அழைப்பையே நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா வச்சு நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடாது. ஏன் அவங்களுக்கு கர்த்தர் இப்படி அழைச்சாரு, ஏன் எங்களை இப்படி அழைச்சாரு? கர்த்தருடைய அழைப்பு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமா இருக்கும், ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்ஸ்ல இருக்கும். நமக்கு என்ன தேவையோ கர்த்தர் அதை நமக்கு இன்ஸ்டால் பண்ணி தான் கொடுத்துருக்கிறாரு. நம்மளோட ட்ராக்ல நம்ம கண்டிப்பா ஓட பழகணும். மற்றவங்களோட ட்ராக்கை பார்த்து டைவர்ட் ஆகக்கூடாது. God bless you.